கஸ்தூரி மானே கல்யாண தேனே. இந்த மொத வார்த்தை seeman உக்கு ஏன் ரொம்ப பிடிக்கும் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா அந்த ரெண்டாவது வார்த்தை சாட்டைக்கு இப்பதான் பிடிக்கும்னு எனக்கே தெரியும். ஆமா, ரெமி மார்டினோட அந்த மானை வச்சு வறுத்து சாப்பிட்டா நல்லா இருக்குமாடா? ரொம்ப நல்லா இருக்குமாமே, நீ தான் சொல்லியிருக்க போல. இந்த கேஸ் மட்டும் வரட்டும்டா, அதுக்கப்புறம் நம்ம மலையை காப்பாத்துற மசுரை காப்பாத்துறேன்னு வாங்க, மக்களே உங்களுக்கு செருப்படி கொடுப்பாங்க. சரி, அந்த விஷயத்தை விடுங்க. இவனுக்கெல்லாம் மொதல் வீடியோவே நேத்து போட்டதே ரொம்ப அதிகம்னு நினைச்சிட்டு இருக்கும்போது நம்ம தான் சொன்னோம்ல, இவன் ரெண்டு வீடியோ தான் போடுவான். ஒன்னு டிஃபால்ட்டா ஊழல் ஊழல் அப்படின்னு செந்தில் பாலாஜி அவர்களை வச்சு பேசுவான். இல்லாட்டினா வந்துட்டு கரண்டா என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கோ அது dmk க்கு எதிராக இருக்கா அப்படின்னா அதை பேசுவான். நேத்து தர்மேந்திரா அவர்களை வச்சு போட்டான், அதுக்கப்புறம் வந்து நிர்மலா சீதாராமன் வச்சு போட்டான். சரி, எனக்கு போட்டுட்டு போட்டோம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும் போதே ஊழல் ஊழல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ தூக்கிட்டு வந்திருக்குது. சரி, அதை பத்தி என்னன்னு பார்க்கலாம் இந்த வீடியோ மூலம். ஊழல் ஊழல் எவன்லாம் தூக்கிட்டு வரானோ அவனோட பொது வாழ்க்கையை போய் நீங்க பாருங்களேன். டாக்ஸ் கூட பே பண்ணாத ஒரு ஒழுக்கமற்ற நபராக தான் மோஸ்ட்லி இருந்திருப்பாங்க. அதுக்கு ரீசன்ட் எக்ஸாம்பிள் அப்படின்னா இப்போ புதுசா கட்சி ஆரம்பிச்சுட்டு வந்தவரா இருக்கட்டும், இல்லாட்டினா அண்ணா ஹசாரே எடுத்துக்கோங்க. அண்ணா ஹசாரே முன்னிறுத்தி தான் வந்து bjp வந்து ஆட்சிக்கே வருது. ஆனா அவங்களுடைய ஊழலை லோக்கல் நியூஸ் பேப்பர்ல இருந்து இன்டர்நேஷனல் ஜேர்னலிஸ்ட் வரைக்கும் முகத்தரையே கிழிச்சு எறிஞ்சிட்டாங்க. ஆனா அவங்களெல்லாம் யாரும் கேட்க மாட்டாங்க. ஏன் பத்தி உருட்டிட்டு வந்து அம்மையார் அவர்களை கூட யாரும் கேட்க மாட்டாங்க. admk ஒரு ப்ரிவிலேஜ்டு கட்சி. எப்பயுமே ஊழல் அப்படின்னா எந்த ஊழலுமே நிரூபிக்கப்படாத திமுக தான் வந்து கேள்வி கேட்பானுங்க. அது இப்ப மக்களாட்சி சிறந்த முறையில பண்ணிட்டு இருக்கனால இவங்களுக்கு பாயிண்ட் இல்லை எதுவுமே எதிர்த்து பேச அப்படிங்கனோடனே ஊழலை தூக்கிட்டு வந்திருக்கான். சரி, அது என்ன நேத்து முந்தா நேத்து ஏதோ வந்துருச்சா அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுவும் இல்லை. அதாவது பிப்ரவரியிலேயே வந்திருக்கு. ஆனா பிப்ரவரியில கொஞ்சம் அண்ணன் பிஸியா இருந்தார் இல்லையா இந்த கேஸ்ல, விஜய் அண்ணியோட கேஸ்ல, அதனால அன்னைக்கெல்லாம் வீடியோ போட முடியல. அதனால இப்போ ஃப்ரீயா இருக்கிறனால இப்போ வந்து வீடியோ போட்டுட்டு இருக்கான். ஏன்னா வேற பேசுறதுக்கு இல்ல.
போய் போய் நாத்தத்துல.
ஏண்டா நாத்தம் பிடிச்ச கேவலமான ஷிட்டு டேஷு தூய்மை பணியாளர்களுடைய பணியை நீ எவ்வளோ கேவலமாக பார்க்குற. அதுக்காக நீ வந்து வருத்தப்பட்ட அப்படின்னா நீயும் உங்கள் அண்ணனும் சேர்ந்து இந்த மாதிரி ஒர்க்கர்ஸை வச்சு வேலை வாங்கக்கூடாது, இதுக்கு ஏதாவது மிஷின் கண்டுபிடிங்க, அந்த மாதிரி போராட்டம் நடத்திருக்கீங்களா? அதுவும் கிடையாது. ஆனால் இவங்களை இவ்வளோ கேவலமாக பார்க்குற அப்படின்னா இந்த மனிதர்கள் உங்ககிட்ட வந்து நெருங்கி வந்து பேசும்போதோ இல்லை உங்கள் கட்சியில் பயணிச்சாங்க அப்படின்னா நீ எவ்வளோ கேவலமாக பார்ப்ப உங்களை? எவ்வளோ பெரிய மோசமான புத்தி உனக்கு. சரி, இதை கேவலமா பாக்குறியா? ஆனா உனக்கு ஒரு சில விஷயங்கள் கேவலமா படல பாத்தியா? ஈழ போராட்டத்துக்காக போராடிய இன போராளிகள் அவங்களுடைய மரணத்துல இருந்து அவங்களோட பணத்துல இருந்து அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க. அப்புறம் காவேரி நதிநீருக்காக போராடிய விக்னேஷ் அவருடைய மரணத்துல இருந்து அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க, அது உனக்கு கேவலமா தெரியல. அதுக்கப்புறம் செங்கோடி அவர்களுடைய மரணம், அதாவது எழுவர் விடுதலைக்காக போராடி கடைசியில வந்து கிடைக்காதோன்ட்டு தற்கொலை செய்து கொண்ட செங்கொடியோடைய மரணத்துல நீ அரசியல் பண்ணிட்டு இருக்க, அதெல்லாம் உனக்கு கேவலமா தெரியல. இந்த பணி தான் உனக்கு கேவலமா தெரியுதா? அதுலயும் வேற அண்ணாமலை கை கொடுத்திருக்கிறாரு, அதனால வந்துட்டு இதெல்லாம் கண்டிப்பா பேசி ஆகணும்க்கா இதை தூக்கிட்டு வந்திருக்கு. அதுலயே வீடியோட ஆரம்பத்துல என்ன பண்றான் அப்படின்னா 2G spectrum case வந்து நிலுவையில இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போறான். எனக்கு தெரியும் ஆர்எஸ்ஆர்னா உங்களுக்கு வந்து ரொம்ப வேலைகள்லாம் இருக்கும், இந்த பயலெல்லாம் நீங்கள் பார்க்க முடியாது. இருந்தாலும் நீங்கள் டிஃபர்மேஷன் கேஸ் போடணும் அப்படின்னு நான் ரொம்ப ஆசைப்பட்றேன். ஏன்னா நிலுவையில் இருக்குன்னு சொல்லிட்டு போகிறான். நீங்கள் நிரூபிச்சு வெளியில் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் என்னன்னு பாருங்க. அதாவது அந்த கேஸ் வந்து 2G spectrum case was judged and verdict was delivered in வாஸ்டா past tense in December 2017 அப்படின்னு சொல்லிட்டு எதற்காக வந்து அந்த கேஸை முடிச்சு விடுறாங்க அப்படின்னா, தகுந்த ஆதாரங்கள் இல்லை, இது பொய்யாக ஜோடிக்கப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஆராச அவர்கள் வாதாடி அந்த கேஸை வந்து வென்றெடுத்துட்டு வர்றாரு. இவன் இன்னும் நிலுவையில இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கான். சரி, இவன் என்ன புதுசா தூக்கிட்டு வந்திருக்கான் அப்படின்னா, ஒரு இண்டிவிஜுவல் பர்சன் தாங்க. அந்த தனிநபர் வந்து டாய்லெட்டுக்காக கொடுத்த கான்ட்ராக்டுக்காக RTI போட்டு வாங்குறாரு. அந்த தகவலை டைம்ஸ் ஆஃப் இந்தியா வந்து அவர்கிட்ட இருந்து வாங்கி அதுல இருக்கிற ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய குற்றச்சாட்டை வெளிப்படுத்துறாங்க. அந்த RTI தகவல் என்ன சொல்றாங்கன்னா, ஜனவரி 2022 முதல் ஏப்ரல் 2023 வரை, அதுவுமே dmk ஆட்சி காலகட்டம் தான். அப்போ ராயபுரம், திருவிக்கா நகர், மெரினா பீச் இதை சுற்றி உள்ள கிட்டத்தட்ட வந்து ஒரு 1400 பப்ளிக் டாய்லெட்ஸ் கிட்ட வந்து மெயின்டைன் பண்றதுக்கு, சுத்தம் பண்றதுக்கு ஆன செலவு அப்படிங்கிறது 3 ரூபாய் 18 பைசா கிட்ட வரைக்கும் ஆயிருக்கு. இதை வந்து பார்க்கும்போது யார் பார்த்தாங்க அப்படின்னா, கிரேட்டர் சென்னை கார்பரேஷன் அவங்களுடைய எம்ப்ளாயிஸை வச்சு, ஒர்க்கர்ஸை வச்சு பார்த்த அப்போ ஆன செலவுகள். பிப்ரவரி 23ல இருந்து வெறுமனே ஆகஸ்ட் 23 வரைக்கும் ஒரு டெஸ்டிங் பீரியட் மாதிரி ப்ராப்பரான கான்ட்ராக்ட் டெண்டர் விட்டு தான் RSB infra அப்படிங்கிற ஒரு பிரைவேட் கம்பெனி கிட்ட இந்த கிளீனிங் இது கொடுக்குறாங்க, ஹவுஸ் கீப்பிங்கை கொடுக்குறாங்க. அவங்க கிட்ட கொடுக்கும்போது 2519 டாய்லெட்ஸ் கிட்ட வந்து அவங்க அலோகேட் பண்றாங்க கிளீன் பண்றதுக்கு. ஆனா அதுக்கு முன்னாடி அந்த 3 ரூபா 18 பைசா ஆச்சு இல்லையா, அப்படின்னா 1431 டாய்லெட்ஸ் தான் வந்து க்ளீன் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இப்பவும் ஒன்றும் பெருசா இல்லை, ஒரு 1000 டாய்லெட்ஸ் கிட்ட தான் வந்து கிளீனிங்க்கு இவங்க கிட்ட எக்ஸ்ட்ரா போகுது. ஆனா இப்போ அந்த தனிநபர் அவர்கள் கொடுத்த கணக்கின்படி 78 ரூபாய் வந்து அவங்க கணக்கு காமிக்கிறாங்க. இது வந்து இன்க்ளூடிங் வெறுமன கிளீனிங் மட்டும் இல்லை, ஏதாவது ரீப்ளேஸ்மெண்ட்ஸ் இருந்துச்சு, டாய்லெட்ஸ் புரோக்கன் ஏதாவது உடஞ்சிருந்தாலும் சரி, இல்லை டோர் உடஞ்சிருந்தாலும் சரி, அப்புறம் அங்கே உள்ளே டாய்லெட்குள்ளே இருக்கிற மற்ற கை கழுவுற இடம் இதெல்லாம் வந்து சுத்தம் செய்வது, வாட்டர் சப்ளைஸ் எல்லாமே இன்க்ளூடட் தான். அப்போ 78 ரூபா காமிக்கிறாங்க இந்த டெஸ்டிங் பீரியட்ல. இதுக்கப்புறம் வந்துட்டு சரின்னு சாட்டிஸ்ஃபை ஆகி இவங்க கிட்ட டெண்டர் கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி கவர்மெண்ட் வந்து அலோகேட் பண்ண ஃபண்ட் வந்து 8 வருஷத்துக்குன்னு சொல்லி போடுறாங்க ஒரு கான்ட்ராக்ட். அதாவது அதுல கொடுக்கணும்னு முடிவு பண்ண காசு பட்ஜெட் வந்து 430 கோடி. இதுல 82 கோடிங்கிறது இந்த ரீப்ளேஸ்மெண்ட் பண்றதுக்காக, அதுல முக்கியமா 662 டாய்லெட்ஸ் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறது இன்க்ளூட் பண்ணிருக்காங்க. அதுக்காக தான் 82 கோடி. இது போக சிசிடி கேமரா இன்ஸ்டால் பண்ணணும், நிறைய கோரிக்கைகள் அது அவங்களே பார்த்துக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் லிஸ்ட் அவுட் ஆயிருக்கு. இப்பதான் என்ன ஆகுதுன்னா, இந்த ஆகஸ்ட் 2023க்கு அப்புறம் காமிக்கப்பட்ட கணக்குல ஒரு நாளைக்கு 369 ரூபாய் 90 பைசா வந்து ஒரு toilet கிளீன் பண்றதுக்கு செலவாகிற கணக்கு அவங்க காமிக்கும் போதுதான் அதிர்ந்து போயிடுறாங்க எல்லாருமே. ஓகேவா? ஏன் அப்படின்னா இவ்வளோ கணக்கு காமிச்சுமே எந்த toilet பெருசா ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணப்படலை. பண்ணியிருக்காங்க, ஆனா பெரும்பான்மையா அந்த குற்றச்சாட்டுகள் வந்துகிட்டே இருந்திருக்கு கவர்மெண்ட் கிட்ட, மெட்ரோ கிட்ட. அதுக்கப்புறம் கிளீனிங் அப்படின்னா சூப்பர் கிளீனிங்காலாம் இருந்துச்சா அப்படின்னா அதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகள் வந்துட்டு இருந்திருக்கு. 372 சிசிடி கேமரா வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோட் பண்ண இடத்துல வெறும் 37 கேமரா சிசிடி கேமரா மட்டுமே வைக்கப்பட்டிருக்கு இவங்களுடைய ஒர்க்கை மானிட்டர் பண்றதுக்காகவும் மற்ற விஷயத்துக்காகவும். அப்படிங்கிறப்போ அந்த சிசிடி கேமராவும் வந்து இன்ஸ்டால் பண்ணலை அப்படிங்கிற குற்றச்சாட்டு. இப்போ சுத்தமும் சரியா பண்ணல அப்படிங்கிறப்போ முதல் நோட்டீஸ் பாத்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் கிட்ட இருந்து இவங்க கிட்ட போயிருக்க நோட்டீஸ் வந்து சோகாஸ் நோட்டீஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது நீங்க இது வரைக்கும் நாங்க கொடுத்த எக்ஸ்பெக்டேஷனை நீங்க மீட் பண்ணல, ஏன் மீட் பண்ணல, அதற்கான காரணம் என்ன, ஏன் வந்து வேலை வந்து ஸ்லோவா நடந்துட்டு இருக்கு, இந்த மாதிரியான ரீசன்ஸ் எல்லாம் வந்து கேட்டு ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு நோட்டீஸ். அந்த நோட்டீஸ் வந்து அக்டோபர் 2023 கொடுக்குறாங்க கவர்மெண்ட். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா டிசம்பர் 2024 என்னமோ தான் வந்து செகண்ட் நோட்டீஸ் வந்து போயிருக்கு. அப்படிங்கிற இடத்துல தான் இங்க பணிகள் வந்து அவங்களுமே துரிதமா பண்ணல, இவங்களுமே ஆக்ஷன்ஸ்ன்னு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து துரிதமான நடவடிக்கைகள் எடுக்கல அப்படிங்கிற குற்றச்சாட்டை வந்து ஆர்வலர்கள் வைக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த சமயத்துலதான் டிசம்பர் 2024 கிட்டத்தட்ட 1100 கோடி கிட்ட வந்து இந்த ப்ராசஸ் வந்து பிரைவேட் ஆக்கணும், இன்னும் நிறைய ஏரியாஸ் வந்து கவர் பண்றதுக்காக கொடுக்கணும் அப்படின்னு கவர்மெண்ட் முடிவு பண்ணும்போது தான் இந்த மாதிரியான RTI எல்லாம் போட்டு ஏற்கனவே நீங்க கொடுத்ததுக்கு வந்து அங்க ஒழுங்கான வேலைகள் நடக்கல, அதுக்கு கவர்மெண்ட் என்ன ஆக்ஷன்ஸ் எடுத்தீங்க அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகள்லாம் வருது. சரி, இப்போ என்ன இங்க பார்க்கணும் அப்படின்னா முக்கியமா பெண்டா பிரைவேட் லிமிடெட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிறுவனம். அந்த நிறுவனம் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட சேப்பாக் ஸ்டேடியம் இருக்குல்ல, அங்க ஹவுஸ் கீப்பிங்க டெண்டர் எடுத்தவங்க தான். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா ஒரு நாளைக்கு நீங்க சூப்பரா கிளீன் பண்ணாலும் மெயின்டெனன்ஸ் அவ்வளோ அட்டகாசமா வந்து வேர்ல்டு கிளாஸ்ல இருந்தா கூட 100 ரூபாய் தாங்க செலவாகும். அதாவது 80ல இருந்து 86 ரூபாய் வரைக்கும் அங்க வேலை பார்க்குற ஒரு தனி நபருக்கான சம்பளம்னு வச்சுக்கோங்க. பிளஸ் 20 ரூபா வந்து கிளீனிங் மெட்டீரியல்ஸுக்காக அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட 100 ரூபா கிட்ட தான் வந்து செலவாகும். ஆனா இவங்க வந்து 363 ரூபா கிட்ட சொல்றதெல்லாம் ரொம்ப அதிகபட்சம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இங்கதான் நம்ம என்ன கவனிக்கணும், இதெல்லாம் வந்து ஒரு ஊழல் அப்படின்னு சொல்லிட்டு சாட்டை தூக்கிட்டு வர்றதுக்கு நம்ம என்ன கவனிக்கணும், அண்ட் ஊழல் நடந்திருக்கா அப்படிங்கிறதும் பார்க்கணும். இங்க வந்து வெறுமன கிளீனிங் மட்டும் இல்ல, ரீப்ளேஸ்மெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயமும் வருது. அது வந்து யாருமே சரியா கவனிக்காமலோ இல்லைன்னா சாட்டை மாதிரியான ஆட்கள் வந்து வேணும்னே தவிர்த்துட்டும் போறாங்க. ரீப்ளேஸ்மெண்ட்டும் சேர்த்து தான் வந்துட்டு அந்த 363 ரூபா பெர் டேக்கான காசு சிசிடிவி கேமரா வச்சதெல்லாம் தான். ஆனா கேமரா வச்சாங்களாங்கிறதா ஊழல். அதாவது 372 இடத்துல வந்து வெறும் 37 கேமரா வச்சிருக்கிறாங்க. ரீப்ளேஸ்மெண்ட்மே சரியா பண்ணல. ஒரு வேளை பண்ணியிருந்தா இன்னும் அதிகம் வந்திருக்குமா? இதெல்லாம் தான் வந்து கவர்மெண்ட் வந்து பார்க்கணும். பட் இங்கதான் கவர்மெண்ட் வந்து ஒரு துரிதமான ஆக்ஷன்ஸ் எடுக்கல அப்படின்னு குற்றச்சாட்டு இருந்தாலுமே கவர்மெண்ட் வந்து பிப்ரவரி மாசமோ இல்லை ஜனவரி 2025 நினைக்கிறேன், அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா ப்ரீ டெர்மினேஷன் வந்து கொடுத்துட்டாங்க. அதாவது நாங்கள் உங்க கூட ஆன ஒப்பந்தத்தை கேன்சல் பண்ணிடுறோம் அப்படின்ட்டு. அது மாதிரி 1100 கோடி இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னு அவங்க நினைச்சதுமே எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வெறுமனா இந்த ஆர்எஸ்பி இன்ஃப்ரா இவங்க கூட மட்டும் கிடையாது, இண்டிவிஜுவல் ஆண்டர்பிரினர்ஸ் கூடயும் கொலாப் பண்ணணும். வேற ஏதாவது பிரைவேட் கம்பெனிஸ் ஹவுஸ் கீப்பிங் பண்றாங்க அப்படின்னா அவங்க கூடயும் கொலாப் பண்ற ஐடியா இருந்திருக்கு. அதுக்கப்புறம் முக்கியமா பெண்கள் இதற்கான குரூப்ஸா வந்து ஏதாவது ஆண்டர்பிரினர்ஸ் இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட தான் முக்கியமா இதை ஒப்படைக்கணும், அவங்க தான் பொறுப்பா பண்ணுவாங்க அப்படிங்கிற ஐடியாவும் கவர்மெண்ட் கிட்ட இருந்திருக்கு. ஒரு தனி நபர்கிட்டே கொடுக்கணும்னு இல்லை. ஆனா சாட்டை துரைமுருகன் என்ன சொல்றான் அப்படின்னா, போயும் போயும் கேவலம் கழிவறை உட நாத்தம் அதுல பண்ணணும், பிரைவேட் கிட்ட கொடுக்கணும் அப்படின்னா இவங்க இதுல ஊழல் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதுக்கு முன்னாடி வெறும் 3 ரூபாய் தானே செலவு பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்றான்ல. ஐயோ நாத்தம் அப்படின்னு இவன் சொல்றான்ல, அங்கதான் இவனோட வர்க்க சாதிய புத்தியை நம்ம பார்க்கணும். அதாவது காசு வந்து ஊழல் பண்ணா யார் பண்ணாலும் தப்பு தான் அப்படிங்கிறப்போ இதுல பண்ணா ஓகே, இதுல பண்ணக்கூடாது, இது கேவலம் அப்படின்னு பாக்குற இந்த மனநிலைங்கிறது வர்க்க சாதிய புத்தி தான். இதை பார்த்தோன்னே ஒரு படம் தான் உங்களுக்குமே ஞாபகம் வரும். ஒரு பழைய படம். அதுல வந்து 2 ஐயர் பெண்மணிகள் இருப்பாங்க, கூட வந்து ஒரு வேலையார் ஒரு அம்மா இருப்பாங்க. அவங்க வந்து பாத்திரம் தொலைக்கிட்டு கொடுப்பாங்க. கொடுத்தோடனே ஒரு பகுத்தறிவு உள்ள ஒரு அம்மா, இதெல்லாம் பார்க்காத அம்மா வந்துட்டு ஒரு ஐயர் பெண்மணி வந்து அப்படியே பாத்திரத்தை வாங்கினோடனே இன்னொருத்தவங்க சொல்லுவாங்க, ஐயா நீ என்ன வந்துட்டு தண்ணியெல்லாம் தெளிச்சு பாத்திரத்தை வாங்காம அவ கைப்பட்டதை அப்படியே வாங்குற அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் நீ சம்பளம் கேட்டேல இந்தா அப்படின்னு சொல்லி 10 ரூபா கொடுப்பாங்க. கொடுக்கும்போது 8 ரூபா தான் சம்பளங்கிறனால அந்த அம்மா 2 ரூபா மிச்சம் கொடுக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதை கைப்பட வாங்கி, அதாவது காசு மட்டும் யாரு காசுனாலும் பரவாயில்லன்னு வாங்கி சட்டைக்குள்ள திணிச்சிட்டு போகும்போது இந்த அம்மா கேட்கும், இதை மட்டும் வாங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும். சரி, இதுல என்னன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இவனுங்களுடைய புத்தி, சாதிய புத்தி தான் இதுல இருந்து தெரிஞ்சுக்கணும். அப்போ நீ அந்த மாதிரியான வேலைகள் ஒர்க்கர்ஸை நீ எப்படி பாக்குற? ஐயோ நாத்தோன்னு பாக்குறியாடா? நாத்தோன்னு பாக்குறியா? இவனுங்க தாங்க இந்த தமிழ் மக்களுக்காக பேச போறவனுங்க, உழைக்கும் வர்க்கத்துக்காக நிக்க போறவனுங்க. இவனுங்களுக்கு ஓட்டு போடுங்க. எவ்வளவு கேவலமா பிஹேவ் பண்றானுங்க பாருங்க. அப்புறம் இதுல பார்க்க வேண்டிய பார்வை என்ன அப்படின்னா, இது திமுக செய்த ஊழலானா இல்ல, இது வந்து ஒரு கான்ட்ராக்டர் தனிநபர் செய்த மோசடி. அது தெரிஞ்சதுக்கு அப்புறம் ப்ரீ டெர்மினேஷன் லெட்டரை வந்து கொடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் அவங்க ஆக்ஷன் எடுக்கிறாங்களா எடுக்கலையான்னு பார்த்துட்டு இவங்க ஊழல் செஞ்சாங்களா கூட்டா அப்படின்னு பார்க்கலாம். ஆனா இதுல கூட்டு இல்ல அப்படிங்கிறதுக்கு தான் நான் முன்னாடி ஒரு வார்த்தை சொல்லியிருந்தேன். அதாவது 1100 கோடி பட்ஜெட்ல வந்து இவங்க இந்த ஆர்எஸ்பி இன்ஃப்ராவை வந்து சேர்த்துக்கணும்னு அவங்க சொல்லலை. அதையும் முறைப்படி டெண்டர் விட்டு முக்கியமா பெண்கள் அமைப்பினர் வந்து யாராவது இதை எடுத்துக்க, இந்த டெண்டர் எடுத்துக்க முயற்சி செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு முன்னுரிமை. அதுக்கப்புறம் வந்து இண்டிவிஜுவல் ஆண்டர்பிரினர்ஸ், அதுக்கப்புறம் வந்து மற்ற பிரைவேட் கம்பெனிஸ்க்கும் அவங்க கொடுக்க தயாராக இருந்தாங்க. அப்படிங்கிறப்போ இது எப்படி ஊழலா வரும், இதன் மூலமா காசை வந்து சுருட்டணும் அப்படின்னு எப்படி முடிவு பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி. இன்னொன்னு, ஒவ்வொரு முறையும் 3 ரூபாயில இருந்து 78 ரூபாய், 78 ரூபாயில இருந்து 363 ரூபாய் வரும்போது குறைஞ்சது ஒரு 1000 டாய்லெட்ஸ் கிட்ட எக்ஸ்ட்ரா வந்திருக்கு. ரேஷியோன்னு போட்டு பார்க்கும்போது சரியா வராட்டினாலும் ஓரளவுக்கு 1000 toilet ஷீட்டு எக்ஸ்ட்ரா வந்திருக்கு. ப்ளஸ் வெறுமன கிளீனிங் மட்டுமே பண்ணிட்டு இருந்தப்போ, கவர்மெண்ட்டோட ஒர்க்கர்ஸ் பண்ணிட்டு இருந்தப்போ வெறுமன கிளீனிங் மட்டும் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு முறையும் வரும்போது ரீப்ளேஸ்மெண்ட்ஸ் அப்படிங்கலாம் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. ஆனால் அங்கே கொஸ்டின் ரீப்ளேஸ்மெண்ட் 100% பண்ணாங்களா, சிசிடிவி கேமராஸ் மற்ற மெயின்டெனன்ஸ்லாம் ஒழுங்காக பண்ணாங்களா அப்படிங்கிற கேள்வி தான் இங்கே குற்றச்சாட்டு. அதனால தான் டெர்மினேஷன் லெட்டர் போயிருக்கு. அப்புறம் ஏன் ப்ரைவேடைசேஷன் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்குமே ப்ரைவேடைஸ் பண்ணுறதுல பெரிய உடன்பாடே கிடையாது. வந்து எப்பயுமே பப்ளிக் கிட்ட தான் இருக்கணும். நம்ம ரயில்வே டிரான்ஸ்போர்ட்டாக இருக்கட்டும், இல்லைனா ஃப்ளைட்டை தூக்கி கொடுத்ததா இருக்கட்டும், எல்லாமே கேள்வி கேட்குற நம்மளுக்கு இது வந்து ஒத்துக்க முடியாத ஒரு விஷயம் தான். அது புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் இங்கே என்ன எப்போ இந்த இதுக்காக அவங்க நகர்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது வேர்ல்டு கிளாஸ் அளவுக்கு வந்து ரொம்ப கிளன்லினஸ்ஸாக கொடுக்கணும், சென்னை சிட்டி அப்படி வச்சுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணும்போது இன்னும் நிறைய டாய்லெட்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. 779 டாய்லெட்ஸாக இருந்தது 1000க்கு மேலே வருது, இப்போ 3000க்கு மேலே வந்துருச்சு. இன்னும் 4000க்கு மேலே டாய்லெட்ஸை கொண்டு வரணும் அப்படிங்கிறப்போ இவங்க கிட்ட சாட்டை என்ன சொல்றான் அப்படின்னா, இவங்க கிட்ட இல்லாத ஒர்க்கர்ஸா சென்னையில தான் இந்த துப்புரவு தொழிலாளர்கள் வந்து அதிகமாக இருக்கிறாங்க அப்படின்னு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லுது அப்படின்லாம் சொல்றான். பட் நீ வந்து டாய்லெட்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டே இருக்கும்போது ஒவ்வொரு இடத்துக்கும் வந்து பணி செய்யணும் அப்படிங்கிறப்போ இர்ரெகுலர் டைம்ஸ்ல கூட எப்போ ஒரு இங்க பாருங்க இங்க தண்ணி கெட்டிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் அடிச்ச உடனே வந்து க்ளீன் பண்ணி கொடுக்குற அளவுக்கு எம்ப்ளாயிஸ் இருக்கணும், ஒர்க்கர்ஸ் இருக்கணும். அப்படிங்கிறப்போ அது வந்து எக்ஸ்ட்ரா ஒரு பேர்டனா மெட்ரோக்கு இருக்கும். அதே வந்து ஒரு தனிநபர் கிட்ட கொடுத்துட்டோன்னா அதுக்கப்புறம் அவன் பாடு, அவன் டெம்பரரியாவது யாரையாவது ஹையர் பண்ணி அந்த டைம்ல உடனே போய் ஃபிக்ஸ் பண்ணுவானா அப்படிங்கிற முயற்சி அந்த ஒரு விஷயத்துக்காகவும், பிளஸ் வாட்டர் வந்து சப்ளைஸ், அதுக்கான வண்டி, அப்புறம் இந்த ஒர்க்கர்ஸை வந்து ஒரு பிளேஸ்லேருந்து இன்னொரு பிளேஸ்க்கு வந்து கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னா அந்த டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ், இப்படி அப்புறம் குப்பையை வந்து எடுத்துகிட்டு வர்றது, கழிவுகளை எடுத்துகிட்டு வர்றது, இந்த மாதிரியான எல்லா விஷயத்துக்குமே புதுசாக வந்து ஒரு டிரான்ஸ்போர்ட் இன்னும் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு வரும்போது இதை தனியார்கிட்ட கொடுத்தோம் அப்படின்னா நம்ம வந்து மற்ற வேலைகளை கவனம் செலுத்தலாம், தலைவலி இல்லாமல் இருக்கலாம். அவங்களுமே வந்து ஆன் ப்ராம்ப்டாக பண்ணுவாங்க. அவங்க பண்ணலைன்னா கான்ட்ராக்டை கேன்சல் பண்ணிட்டு யார் அடுத்து டெண்டரில் ரெடியாக இருக்காங்களோ அவங்களுக்கு கொடுக்கலாம். இந்த மாதிரி நிறைய வந்து ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்குது அப்படிங்கிற காரணத்துக்காக தான் வந்துட்டு அப்போ டெஸ்ட் பீரியட்ல வந்து ஒழுங்கான வேலைகள் நடந்திருக்கு அப்படிங்கிறப்போ 78 ரூபாய் தான் அப்படிங்கிறப்போ அவங்க வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு மூவ் ஆன் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் நிறைய பிளான்ஸ் அதை சுற்றி வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்காக பட்ஜெட் வந்து அலோகேட் பண்ணுறாங்க. இப்படி நடந்துட்டு இருக்கும்போது இது எப்படி ஊழல் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு தெரியல. ஒரு வேளை ஊழல் ப்ரூஃப் ஆச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் பேச வேண்டிய விஷயத்த நான் எப்பவுமே கவிட்டு வந்து பேசுது அப்படின்னா இப்போ தேவையில்லை, பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை, அவங்க அண்ணனை காப்பாற்றணும், அண்ணாமலைக்கு காப்பாற்றணும் அப்படிங்கிறதுனால தூக்கிட்டு வரான்.